ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பல அனுபவங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். பல மேடு பள்ளங்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்போம். ஸோ எனக்குமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மறக்க முடியாத ஒரு வருஷம். எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சூழ்நிலையுமே கடந்து போக வேண்டியதுதான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எனக்கு நடந்த நல்ல விஷயங்களை மட்டும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். ஸோ முக்கியமாக வந்து நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, அதாவது நினைக்காத சூழ்நிலைகளில் எங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நடந்தது. நான் வந்து ரெண்டு ரெண்டு கடை வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு ஆண்டவர் வந்து கிருபை செஞ்சாருன்னு தான் சொல்லணும். நம்மளோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து ஏதோ ஒரு கட் ரோட்டில், ஒரு நார்மலான ஒரு ஏரியாவில் ஒரு கட் ரோட்டில் வச்சுருந்த ஒரு கடை தான் இன்றைக்கி வந்து ஆண்டவர் கிருபையில் ஒரு மெயின் ரோட்டில் ரெண்டு கடை இருக்கிற மாதிரி வந்து இருக்குது. ஸோ இதுவே எனக்கு ரொம்ப பெரிய ஹாப்பி தான். அதுவும் இல்லாமல் நம்மளை வந்து நிறைய நிறையா பேர் வந்து நம்மளை நம்பி ஆன்லைன் ஆர்டர்ஸ் நிறைய பேர் கொடுத்துருந்தாங்க. ஸோ கோயம்புத்தூர் மட்டும் இல்லை, நான் நான் இருக்க ஏரியாவில் மட்டும் இல்லை, வெளியே இருந்து வெளியே நிறைய ஊர்கள்லேருந்து நம்மளுக்கு ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்துருந்துச்சு. முக்கியமாக வந்து மெயினாக ஃபாரின் ஆர்டர்ஸும் வந்திருக்கு. இது எல்லாமே நம்ம டிஸ்பேச் பண்ணோம். இன்னும் நான் அதெல்லாம் வீடியோஸ் போடலை. அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பல்க் ஆர்டர்ஸ் நிறையா வந்திருக்கு. இன்னும் வந்து முக்கியமாக சொல்லணும்னா மேரேஜ் ப்ரைடல் ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்திருக்கு. நான் இது வரைக்கும் வந்து ப்ரைடல் ஆர்டர்ஸ்னாவே ஒரு two thousand three thousand maximum வந்து ஒரு டென் தௌசண்ட்குள்ளே தான் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த டைம்லாம் பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு நவம்பர் டிசம்பர்லலாம் பார்த்திங்கன்னா பெரிய பட்ஜெட்டில் நம்மளுக்கு ப்ரைடல் ஆர்டர்ஸ் எல்லாமே புக் ஆகிருக்கு. ஸோ டிசம்பர் மந்த் லாஸ்ட்டில் ஒரு ப்ரைடல் ஆர்டருமே புக் ஆகிருக்கு. அந்த ஆர்டரோட தான் நான் இப்போ வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே நுழையிறேன். டாக்டர் ஹாசினி அவங்களுக்கு தான். இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ப்ளவுஸ் கிட்ட நம்ம ஆரி ஒர்க்கே பண்ண போகிறோம். ஸோ கொஞ்சம் ஹெவி ஒர்க் இருக்கும். எல்லாமே வந்து நான் வீடியோஸ் போடுறேங்க, இன்னும் எதுவுமே நான் அப்லோட் பண்ணலை, எல்லாமே எடிட் பண்ணி பண்ணணும். ஸோ நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் டிசைனிங் எல்லாமே வரும். ஸோ ஒன்றாந்தேதி அதுவுமா நியூ இயர் அன்றைக்கி நாங்கள் வந்து ரெண்டு கடையிலையுமே போய் ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணிட்டு வந்திருந்தோம். ஸோ நம்ம கடை வந்து கோயம்புத்தூரில் இருக்குங்க. கோயம்புத்தூரில் ஜோதிபுரத்துலேயும் பெரிய நாயக்கன் பாளையத்தில் ரெண்டு இடத்துல இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணாலும் ஆன்லைனில் பண்ணாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சூப்பராக உங்களுக்கு பண்ணித்தரோம்.